டெட் எக்ஸாம் 2017 கேட்கப்பட்ட கேள்வி ஆன்சரோட பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். யாராவது டெட் படிக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நாம் முதலில் வலது கையினால் கற்றுக்கொண்ட ஒரு உடல் இயக்கச் செயலை பின்பு இடது கையால் பழகும்போது மிக எளிதாக இருக்கும். இதனை என்ன என்பார்கள்? ஆன்சர் இருவழி கற்றல் மாற்றம். டேஷ் ஆனது தூண்டலுக்கான துலங்கலை எந்த ஒரு முற்கற்றல் மற்றும் முன் அனுபவம் அல்லாத தன்னிச்சையற்ற நடத்தையின் விளைவு எனலாம். ஆன்சர் எதிர்வினை செயல்பாடு. எலும்பு மற்றும் தசை திசுக்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் வளர்ச்சி ஹார்மோன் எந்த சுரப்பியால் சுரக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பிட்யூட்ரி சுரப்பி. ஒரு தனிநபரின் குரோமோசோம்கள் டேஷ் எனப்படும் விளக்கப்படம் மூலம் சோதனை செய்யப்படுகின்றன. ஆன்சர் கெரியோடைப். கேள்வி 5. RNA என்பது ரிபோ நியூக்ளிக் அமிலம், DNA என்பது டிஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலம். பெற்றோரிடமிருந்து பிள்ளைகளுக்கு சங்கேதங்களை எடுத்து செல்ல RNA-வானது DNAவுக்கு உதவவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் குறிப்பு 1 சரி, குறிப்பு 2 தவறு. கேள்வி 6. குழந்தையின் வாயின் எதிர்வினை செயல்பாட்டை இவ்வாறு அழைக்கலாம். ஆன்சர் மூல எதிர்வினை. உங்கள் நர்சரி பள்ளியின் முதல் தினத்தை நினைவு கூர்ந்தால் பயன்படுத்தப்படும் நினைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் நிகழ்வு பொருந்திய நினைவு. தானியக்க நரம்பு தொகுதியில் மனவெழுச்சிகளை தூண்டும் செயல்களால் ஏற்படும் மாற்றங்களின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் பாலிகிராஃப். ஒரு ஆசிரியர் தம் மாணவ மாணவிகளுக்கு அதிகப்படியான குழு விவாதம், குழு செயல்கள் போன்றவற்றில் ஈடுபடுத்தும் போது அதன் பரிணாமம் வெளிப்படுத்துவது கற்றல் ஒரு சமூக செயல்பாடு. 10வது கேள்வி. பள்ளி கல்வியில் 4 வகை கற்றல் திறன்கள் வளர்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் அறிக்கை எது? யாரோடது? டெலாஸ் அறிக்கை. மைய நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியில் குறைபாடு ஏற்பட்டு குழந்தைகளின் உடல் மற்றும் மனச் செயல்பாடுகளில் மந்தத்தன்மை காணப்படும். அதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆன்சர் கிரிட்டினிசம். 12. பியாஜேவின் கருத்துப்படி அறிவுத்திறன் வளர்ச்சியில் குழந்தைகள் வெளிப்படுத்தும் பொருட்களின் நிலைத்த தன்மை என்பது? ஆன்சர் புலன் இயக்க பருவம். SQ3Rஇல் இரண்டாவது R குறிப்பிடுவது? ஆன்சர் ரிசைட். அறிவுசார் வரைபடம் என்ற சொல்லை வழங்கியவர்? Answer A. E.C. Tolman. Dash என்பவர் ஆசிரியர் உற்றுநோக்கல் மற்றும் மதிப்பீட்டுக்கான திட்டத்தை உருவாக்கி அதனை கற்றறிந்தல் செயல்முறை என பெயரிட்டார். Answer Benjamin S. Bloom. ஒரு நியூரானிலிருந்து மற்றொரு நியூரானுக்கு செய்தியை பெறும் பகுதி? ஆன்சர் டென்ட்ரைட். இவை வெக்ஸ்லர் நுண்ணறிவு சோதனையில் உள்ளடங்கும். ஆன்சர் ஏ சொல் சாரா சோதனை மற்றும் செயற் சோதனை.
குழந்தைக்கான இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் யார்? Answer doctor Leopold Bellak. சூழ்நிலை பொருட்கூறுகளுடன் நேர்மறையான அல்லது எதிர்மறையான நடத்தை கொள்ளும் ஒழுங்கமைதலை எவ்வாறு அழைக்கலாம்? ஆன்சர் மனப்பாங்கு. 20. மொழி எவ்வாறு அடையாளப்படுத்தப்படுகிறது, உணரப்படுகிறது, புரிந்து கொள்ளப்படுகிறது, உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதற்கான ஆய்வினை டேஷ் என அழைக்கலாம். ஒலியியல். ப்ளூமின் நடத்தை பிரிவுகளில் எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை சிறந்த முறையில் ஒழுங்கமைத்து எழுதும் திறனை டேஷ் எனலாம். ஆன்சர் தொகுத்தாய்தல். சினாப்ஸில் நரம்பு தூண்டுதல்களை கடத்த உதவும் வேதிப்பொருள் சி அசிட்டலைன் கொலைன். சோம்ஸ்கி குழந்தைகள் பிறப்பிலேயே நிலையான இலக்கணத்தை கற்றிடும் திறன் திட்டமிடப்பட்டுள்ளன என நம்பினார். இந்த உள்ளார்ந்த மொழித்திறனை டேஷ் என கூறினார். மொழி கையகப்படுத்தும் சாதனம். 24. வாழ்க்கையின் முக்கிய ஆரம்ப நிலையில் மிருக இனங்கள் குறிப்பிட்ட சில நடத்தைகளை உருவாக்கும் செயற்பாடு எளிதில் மாற்றிக்கொள்ள முடியாது. இந்த இயல்பை டேஷ் என குறிப்பிடலாம். ஆன்சர் பதிவுகள். மேன் என்ற சொல் RFI என குறிக்கப்பட்டால் பாய் என்ற சொல் எவ்வாறு குறிக்கப்படும்? Answer B GTT. Dash ஒரு தனிநபரை இயற்கையான சூழல் மற்றும் தருவாயில் பொருத்தி காணும் முழுமை இசைவு கோட்பாடாகும். ஆன்சர் நடத்தையியல். 27. இருமன கட்டமைப்புகளான கற்பனை பார்வையாளர்கள் மற்றும் தனிப்பட்ட கட்டுக்கதை இவற்றுக்கிடையில் எளிதில் உண்மையையும் கற்பனையையும் வேறுபடுத்த முடியாத இயல்ப தன் முனைப்புத்தன்மை என்று சொல்கிறோம். பொறுத்துக. கண் கை இணை இயக்கத்திறன், அலைபாயும் கவனம், பார்வை திரிபு காட்சி, நுண்ணறிவு சோதனை. இதற்கான சரியான விடை பார்க்கலாம். ஏக்கு 4 ஆடி வரை சோதனை கருவி. அலைபாயும் கவனம் வந்து புத்தக திரிபு காட்சி, பார்வை திரிபு காட்சி முல்லர் லயர் சோதனை, நுண்ணறிவு சோதனை வந்து கட்டை கோள சோதனை. அடுத்து எரிக்சன் மேம்பாட்டு படிநிலைகளில் டேஷ் ஆனது பொருட்கள் எங்கனம் செயல்படுகிறது என்பதை கண்டறியும் குழந்தைகளின் ஆர்வத்தினை குறிப்பிடுகிறது. ஆன்சர் விடாமுயற்சித்தன்மை. 30. பொறுத்துக. Edwards syndrome, Downer syndrome, Turner syndrome, Down syndrome, criminalism. Edwards சின்ட்ரோம்ங்கிறது trisomy 18, Turner சின்ட்ரோம்னா XO, down சின்ட்ரோம்ங்கிறது trisomy 21, criminalism அப்படிங்கிறது XYY.
TET 2017 கேட்கப்பட்ட வினா விடைகள் தான் இது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டெட்டுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் படிக்க சொல்லுங்கள்.